இந்த ஒரு சில வருடங்களாக பார்த்தீங்கன்னா இந்த ஓடிடிக்காரங்களுக்கும் தியேட்டர்காரங்களுக்குமான பஞ்சாயத்து ரொம்ப தீவிரமாயிட்டே இருந்துச்சு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஒரு படம் தியேட்டரில் வந்து ஓடிட்டு இருக்கும்போதே ஒரு 2 வார காலகட்டத்திலேயே ஓடிடியில் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா அது மிகப்பெரிய பாதிப்பு தியேட்டர்காரங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி தியேட்டர்காரங்களாம் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஓடிடிக்காரங்க தியேட்டரில் படம் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக போகலாலும் கூட அந்த படம் ரிலீஸுக்கு முன்னாடியே நாங்கள் ஒரு மிகப்பெரிய தொகைக்கு வாங்கிடுறோம் இல்லையா, அப்படி இருக்கும்போது எங்களுக்கு முன்னுரிமை தான் தரணும், அது என்ன 2 வாரத்தில் ரிலீஸ் பண்ணக்கூடாது, ஒரு மாதம் கழிச்சு தான் ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற பஞ்சாயத்தை நீங்கள் சொல்லாதீங்க அப்படின்னு தியேட்டருக்காரங்களை எதிர்த்து அவங்களும் பார்த்தீங்கன்னா குரல் கொடுத்தாங்க. இப்படி போயிட்டு இருக்கும்போது kamal அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடியான அறிவிப்பை வெளியிட்டார். என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஓடிடி ரிலீஸ் அப்படிங்கிறது ஹிந்தியில் என்னவா ஆயிடுச்சுன்னா தியேட்டரில் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட 8 வாரம் கழிச்சு தான் ஓடிடியில் ரிலீஸ் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கடைபிடிக்கப்பட்டு வர ரூல். தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா 4 வாரத்தில் ஒரு மாதத்தில் ஓடிடி கொடுத்துருவாங்க. ஸோ அது வேணாம், நாமளும் ஹிந்தி மாதிரியே பண்ணலாம், தியேட்டரில் கிட்டத்தட்ட 8 வாரங்கள் 2 மாதங்கள் வரையும் ஓடுதோ இல்லையோ விட்டுருவோம், அதுக்கப்புறம் ஓடிடி கொடுப்போம் அப்படின்னு இந்த thug life படத்துக்கு நெட்ஃப்ளிக்ஸ்கிட்ட பேசி இந்த ஒரு அனுமதியை வாங்கி அதை வந்து அறிவிச்சார். தியேட்டருக்காரங்க எல்லாருமே கமலை பாராட்டி தள்ளினாங்க. உண்மையாலுமே 8 வாரம் கழிச்சு அப்படிங்கும்போது தியேட்டருக்காரங்களுக்கு ஒரு பெரும் நிம்மதியாக இருக்கும். ஏன்னா ஒரு படம் தோல்வி அடைஞ்சிச்சுன்னா உடனே என்ன பண்ணிடுறாங்கன்னா ஓடிடியில் பார்த்துக்குவோம், சுமார் ரிசல்ட் வந்து ஓடிடியில் பார்த்துக்கோன்னு ரசிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து என்ன சொல்கிறது டைவர்ட் ஆயிடுறாங்க. ஸோ இந்த முடிவு நல்ல முடிவு அப்படின்னாங்க. ஆனால் இப்போ thug life படம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு தோல்வி படமாயிடுச்சு. இப்போ வந்து 8 வாரங்கள் ஓடுறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா 4 வாரங்கள் அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அதிகம். அப்படின்னால kamal அவர்களும் சரி maniratnam சரி, ஏன்னா அவங்க தான் அந்த படங்களோட தயாரிப்பாளர்கள், 2 பேருமே இதே நெட்ஃப்ளிக்ஸ் நிறுவனத்தில் வந்து அந்த 8 வாரம் போட்ட அக்ரிமெண்ட்டை வந்து மாற்றி 4 வாரத்துக்கே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு என்ன சொல்றது ஒரு பேச்சுவார்த்தையில் ஈடுபட போகிறாங்களா. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? 4 வாரங்கள் கழித்து ஓடிடி நெட்ஃப்ளிக்ஸில் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ நெட்ஃப்ளிக்ஸ் ரிலீஸ் ஆகும்போது இந்த படம் எப்பேற்பட்ட வரவேற்பு பெறுது, தியேட்டரில் பார்க்காதவங்க இந்த படத்தை மாதிரி என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.